கர்த்தருக்கு தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு, ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள். புத்தி சொல்லுங்கள் என்பதுதான் முக்கியம். அதாவது மனிதன் எல்லாரும் ஒழுங்கில் நடக்க முடியாது. தாவீது அரசன் சொன்ன மாதிரி மனுஷன் யார் எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, துர்க்குணத்தில் தான் உருவாகிருக்கும். அந்த துர்க்குணத்தில் உருவானவர்களை புத்தி சொல்லி திருத்தணும். நமது ஆண்டவராக இயேசு கூட பிரசங்கத்தில் சொல்லியிருக்கிறாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. இப்போ மனம் திரும்புதல்னா என்ன அர்த்தம்னா, அவன் ஒழுங்கில்லாமல் இருக்கிறவன் ஒழுங்கு நடக்கணும், அதான் முக்கியம். அது புத்தி சொல்லுது என்பது மிக மிக முக்கியம். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னுடைய சிறு வயதில் எங்கள் அம்மா அடிக்கடி எனக்கு சொல்லுவாங்க, சாப்பாடு தந்துக்கிட்டு இருக்கும்போதே நீ ஒழுக்கமுள்ளவளாக வரணும், நல்ல பையனாக வளரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒழுக்கம்னா என்னன்னு எனக்கு புரியாது. அப்போ எங்கள் அம்மாட்ட கேட்பேன், ஒழுக்கம்னா என்னம்மா? அது பின்காலத்தில் பார்த்துக்கிடுவோம், தெரிஞ்சுக்கிடுவோம், நீ ஒழுக்கம் உள்ளவளாக இருக்கணும், முதல்ல மனசில் வச்சுக்க அப்படிம்பாங்க. அதையே எங்கள் அம்மா சொன்னதே எனக்கு 30 வயதில் அந்த சந்தர்ப்பங்கள் வரும்போது நினச்சேன், ஓஹோ இதுதான் அம்மா சொன்னது வழியா, அப்போது நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஒழுக்கமாக இருந்ததுனால இன்றைக்கு கடவுள் என்னை மட்டும் நடத்தி வருகிறார். இதே மாதிரி மகாத்மா காந்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் பாரிஸ்டர் படிப்புக்காக வேண்டி லண்டனுக்கு புறப்பட்டார். அவர் லண்டனுக்கு புறப்படும் போது அவங்க அம்மா கேட்ட 3 நிபந்தனை வச்சாங்க. நீ மது அருந்தக்கூடாது, மாது தொடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. 3 கட்டளையும் ஒத்துக்கிட்டேன்னா, எனக்கு வாக்கு கொடுத்தேன்னா நீ வெளிநாட்டு போகணும், இல்லைன்னா உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. அவருக்கு எப்படியாவது படிக்கணும்னு ஒரு ஆசை. அதனால் அவங்க அம்மா சொன்ன மாதிரி மது, மாது, மாமிசம் மூணையும் நான் தொடுதலம்மானி வாக்கு கொடுத்துட்டு போனார். அவர் அங்கே போகும்போது அவர் லண்டன் மாநகரத்தில் சைவ ஹோட்டலை பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். அதனால் பல கிலோமீட்டர் நடந்து போய் சைவ சாப்பாடு சாப்பிடுவார். ஏன்னா அம்மாவுக்கு அப்படி வாக்கு கொடுத்துருக்கோம். அங்கே அந்த நாட்டில் எந்த பார்ட்டி நடந்தாலும் மது பரிமாறுவாங்க. இவர் மது சாப்பிட மாட்டார். அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதே மாதிரி மாது விஷயத்துலையும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எந்த பார்ட்டிக்கு போனாலும் சரி, எந்த இது பண்ணாலும் சரி தான், அவர் தாயார் கொடுத்த வாக்கை அவர் என்ன செய்யலை, மீறலை. அதனால தான் அவர் பிற்காலத்தில் மகாத்மா காந்தியானார். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரையும், நீங்கள் பெரியவருடைய கடமை, அதுலேயும் தாயினுடைய கடமை. எங்கள் அம்மா எனக்கு சொன்னது போல் ஒவ்வொரு தாயானவளும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லணும், புத்தி சொல்லணும். அநேக பிள்ளைகளுக்கு நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் இருக்குது. இன்னைக்கு உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ பெண் பிள்ளைகள் வளர்றாங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு என்னென்ன நேரிடும், என்னென்ன காரியம் உங்களுக்கு சம்பவிக்கும், அதிலிருந்து எப்படி தப்பலாம், எப்படி நீங்கள் காக்கப்படணுங்கிறத பெற்றோர் சொல்லிக் கொடுக்கணும். அதுலேயும் குறிப்பாக தாயானவள் சொல்லிக் கொடுக்கணும். அந்த பிள்ளைகள் தான் பிற்காலத்தில் ஒழுக்கம் உள்ள வளருவாங்க. அதனால் ஒழுக்கம் விழுப்பம் தரும்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். அதுபோல் ஒழுக்கம் உள்ளவங்களுக்கு என்றைக்கும் மதிப்பு உண்டு. அதனால் தயவுசெய்து எல்லாரும் சொல்கிறேன், பெரியவங்களுடைய கடமை என்னென்னா பெற்றோருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு புத்தி சொல்லணும். பிள்ளைகளுடைய கடமை என்னென்னா பெரியவர்கள் சொல்கிற புத்திமதியை கேட்டு ஒழுக்கம் உள்ளவர்களாக நல்லவர்களாக வளரணும். அப்படி நல்லவங்க வளர்ந்தால் அவங்க வாழ்க்கையில் வல்லவர்களாக வருவாங்க, பெரியவங்களாக வருவாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தில் அவங்க நல்ல பேரோடு புகழோடு வாழ்வாங்க. அதே மாதிரி இந்த வாழ்க்கைக்கு அப்புறம் நம்ம ஆண்டவர் ஒழுக்கம் உள்ளவர்களுக்கெல்லாம் என்ன வச்சுருக்கிறார்? மோட்சம் வச்சுருக்கார். அது போல் ஆகையினால ஒவ்வொருவரும் புத்தி சொல்கிறத கேட்டு அதன்படி நடந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை. ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, ஒழுக்கமற்ற புத்தி சொல்லுங்கள்னு சொல்லி பவுல் சொன்னது போல் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆசிரியர் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்ல வேண்டிய கடமை, தாயானவள் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்வது கடமை. இதை செய்து நாங்கள் எங்கள் பணியை செய்யும்போது அந்த பிள்ளைகள் திருந்தி உமக்கு உரியவர்களாக நல்லவர்களாக வல்லவர்களாக வாழ்வாங்க. அந்த வாழ்க்கை வாழ நீரே கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.